ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பதினொன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி நம்மளுடைய தாரமங்கலம் கைலாசநாதர் கோவிலினுடைய தேர் மாலை நான்கு மணிக்கு நிலையிலிருந்து நிலை பெயர்க்க இருக்காங்க. அதாவது தேர் இழுக்கிறது நான்கு மணிக்கு தொடங்கும், மாலை ஆறு மணி வரைக்கும் இழுப்பாங்க. இன்றைக்கி எந்த இடத்துக்கு தேர் வரும் அப்படின்னு சொன்னால், தேர் முட்டிக்கிட்டு இருந்து அண்ணா சிலைக்கு முன்னாடி வந்து நிறுத்துவாங்க. இந்த திரு தேரானது மூணு நாள் தேரோட்டம். இன்றைக்கி செவ்வாய், நாளை புதன், வியாழன், அதாவது பதினொன்று பன்னெண்டு பதிமூணு, இந்த மூணு நாள் ஒரு சிறப்பான அற்புதமான தேர். ஒரு தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில் அப்படின்னா ஒரு அழகு சிற்ப கலை வடிந்த ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த கைலாசநாதர் ஆலயத்தினுடைய திருத்தேரானது இந்த மூணு நாளைக்கு நடக்க இருக்கிறது. இந்த மூணு நாளைக்கும் தேர் திருவிழாவை நாம் எல்லாம் வந்து கண்ணார கண்டு நம்ம பாக்கியம். அதாவது இதை பார்க்குறதே ஒரு பாக்கியம். அதனால் எந்த வேலை இருந்தாலும் மாலை நான்கு மணிக்கு நம்ம ஆலயத்துக்கு, அதாவது தாரமங்கலம் வந்தால் போதும். ஆலயத்துக்கு போய் பார்க்குறது அப்படின்றது கூட இல்லை, மற்ற நாளையில் நாம் போய் ஆலயத்தில் உள்ள தரிசனம் பண்ணலாம். இன்றைக்கி, நாளைக்கு, நாளை மறுநாள் மூணு நாளைக்கும் பத்ரகாளியம்மன் தேரும் கைலாசநாதர் கோவில் தேரும் ரெண்டு தேரும் வரும். இந்த ரெண்டு தேரையும் நம் கண்களால் காண்பது மிக சிறப்பு. கண்டாலே போதும், நம்ம கஷ்டம் விலகும். இந்த கைலாசநாதனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என மனமாற வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவரும் வருக, கைலாசநாதனுடைய அருள் பெறுக. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம். அடுத்த பதிவில் பூசம் எதற்காக வந்தது, எப்படி வந்தது, பூசம் என்றால் என்ன, எதற்காக பூசங்கிற நாள் நம்ம இவ்வளோ சிறப்பாக கொண்டாடுறோம், உலகமே கொண்டாடுறோமே, இது என்ன அப்படின்றத பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.